வணக்கம், நான் Murugan. News Tamil twenty four into seven அந்த டிவி சேனலுடைய செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் கடுமையாக அரசியல் குற்றவாளிகளால் தண்டிக்கப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் காரணம் நீதிமன்றங்கள். இந்தியாவில் இருக்கிற நீதிமன்றத்தெல்லாம் இழுத்து மூடிட்டா தொண்ணூற்றி ஒன்பது சதவீத குற்றங்கள் களையப்படும். அப்படிப்பட்ட மோசமான நிலையில தான் இந்தியாவுள்ள நீதிமன்றங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு சாட்சி தான் news Tamil twenty four into செவனுடைய செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் தாக்கப்பட்டிருக்கின்றார். தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பாலான சேட்டலைட் ஊடகங்கள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம் விலைக்கு வாங்கிட்டாங்க. News Tamil twenty four into செவனுடைய channel மட்டும் இலை இன்னும் விலைக்கு வாங்கல. அதை விலைக்கு கொடுக்க அந்த சேனல் ஒத்துக்கலை போல இருக்கு. அதனால news Tamil twenty four into seven சேனலுக்கு முதல்ல நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். sendhil balaji அவர்கள் சொல்லியிருப்பாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இறுதி வாக்கு எண்ணிக்கை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம தான் ஜெயிக்க போறோம். ஜெயிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு ஆத்துல இருக்க மணலை கடத்துங்க, கனிம வளத்தை வெட்டி எடுங்க, யாராவது கேட்டா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தார் சொல்லியிருப்பாரு. அதற்கு ஆதாரமாக தான் கரூர்ல கனிம வளம் வெட்டி எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத செய்தி சேகரிக்க சென்ற news Tamil twenty four into செவனுடைய செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் செபாஸ்டியன் கடுமையாக கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். செந்தில் பாலாஜியினுடைய ஆதரவு எம்எல்ஏ பழனியாண்டி பழனியாண்டியினுடைய தலைமையில் சென்ற குழுக்கள் கடுமையாக தாக்கியிருக்காங்க. அவர்கள் ஆபத்தான நிலையில மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. இன்று வரை ஒருவரும் கைது செய்யப்படவில்லை, எஃப்ஐஆரும் பதிவு செய்யப்படவில்லை. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எழுதப்படாத ஒரு சட்டம் இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவை சேர்ந்த அடிப்படை தொண்டன் முதல் கொண்டு வட்டம், மாவட்டம், எம்எல்ஏ, அமைச்சர் யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய குற்றம் செஞ்சிருந்தாலும் சரி, கொலை செஞ்சிருந்தாலும் சரி, ஊழல் பண்ணியிருந்தாலும் சரி, எஃப்ஐஆர் பதிவு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த சட்டம், எழுதப்படாத சட்டம். அதற்கு உதாரணம் தான் சமீபத்துல கிட்னி கிட்னி கடத்தியிருந்தாங்க. கிட்னி கடத்தினவங்கள என்ன கைது செய்யப்பட கிட்னி திருடனை கைது செய்யப்படவில்லை. அந்த கிட்னியை சட்டத்துக்கு புறம்பாக ஆபரேஷன் பண்ண டாக்டரையும் காப்பாத்திட்டாங்க. கிட்னி புரோக்கரையும் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதை போலவே ஆறாயிரம் கோடி ரூபாய் கனிம மல கனிம மணல் கடத்தப்பட்டது, அதற்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. டாஸ்மாக்ல ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்தது, அதற்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. அதை போலவே நகராட்சி மாநகராட்சியில வேலை போட்டு தரத்துக்காக ஆயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஊழலாக பணம் வாங்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு கே என் நேரு மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு இடி சம்மன் கொடுத்திருந்தாங்க. டிஜிபி அவர்களுக்கு மூணு முறை கடிதம் எழுதும் இன்னும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எழுதப்படாத சட்டம் அப்படின்னு சொல்லிட்டேன். எவ்வளவு பெரிய குற்றங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் செஞ்சாலும் அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட மாட்டாது. அதை போலவே கே என் நேரு அவர்களுக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல மூன்று முறை அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யுங்க, ஆயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. இப்பொழுது இடி சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த குற்றத்திற்காக மூணு முறை டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருந்தும் இன்னும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி உத்தரவு போடுங்கன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில யாராவது சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டால் எஃப்ஐஆர் பதிவு செய்ய மாட்டாங்க. சென்னை உயர் நீதிமன்றத்திற்கு போய் வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிட்டு வந்தாதான் காவல்துறை எஃப்ஐஆரே பதிவு செய்வாங்க. இதுதான் எழுதப்படாத எழுதப்படாத சட்டம். அதே போலவே உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்தியா. நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த சட்டம், அரசியலமைப்பு சட்டம் சாதாரண மக்களுக்கு தான் பொருந்துமே இல்லையே. ஊழல் பண்ற நீதிபதி, ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் பண்ற அரசியல்வாதி, மெத்து விற்கிறவன், கிட்னி விற்கிறவன், அடுத்ததாக அரசியல் அதிகாரம் படைத்த நபர்கள், அது மட்டும் இல்லாம பத்து பதினஞ்சு கொலை செய்த குற்றவாளிகள், இவங்களுக்கு எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டம் பொருந்தாது. சாதாரண மக்களுக்கு மட்டும்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். News Tamil twenty four into செவனுடைய செய்தியாளர் ஒளிப்பதிவாளர் தாக்கப்பட்டு மூணு நாள் ஆயிடுச்சு, இன்னும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை, கைதும் செய்யப்படவில்லை. அப்படின்னா இந்த வழக்கு எப்பொழுது நீதிமன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படும், எவ்வளவு நாள்ல விசாரிச்சு தீர்ப்பு வழங்குவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் ஆகும். அதற்கு அப்புறமும் என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, அதனால எல்லாரையும் விடுதலைன்னு சொல்லி விடுதலை செய்யறேன்னு சொல்லிட்டு நீதிபதிகள் விடுதலை செய்வாங்க. இந்த நேரத்துல ஜகவர் அலி ஜகவர் அலின்னு ஒருத்தர் இருந்தாரு, சமூக ஆர்வலர். அவரை ஞாபகப்படுத்த வேண்டிய இடம் தான் இந்த இடம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவரும் புதுக்கோட்டையில ஒரு ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு, ஒன்பது கோடி இல்ல ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு கனிம வள கடத்தல் நடந்திருக்குதுன்னு வீடியோ ஆடியோ ஆதாரத்தோட சென்னை உயர் நீதிமன்றத்தில் கொண்டு போய் சேர்த்து வழக்கு தொடுத்தாரு. அவர் சமூக ஆர்வலர். தன்னுடைய உயிருக்கு கொலை மிரட்டல் இருக்கு, கொலை மிரட்டல் இருக்கு, என்னுடைய உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மூணு பேருக்குமே கடிதம் போட்டிருந்தாரு. ஆனா அந்த மூணு பேருமே அவருடைய உயிரை காப்பாற்றவில்லை. டிப்பர் லாரி ஏற்றி நடு ரோட்டில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார் அந்த ஜப ஜக ஜபகர் அலி அவர்கள். அவருடைய மரணத்திற்கு காரணம் மாவட்ட ஆட்சித்தலைவரோ மாவட்ட காவல்துறை அதிகாரிகளோ கிடையாதுங்க. சென்னை உயர்நீதிமன்றம் தான் அவருடைய மரணத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். தமிழக அரசனுடைய கட்டுப்பாட்டில் தான் மாவட்ட ஆட்சித்தலைவரும் காவல்துறை அதிகாரிகளும் இருக்கிறாங்க. ஆனா அவங்கள சொல்லி எந்த பிரயோஜனம் கிடையாது. ஆனா நீதிமன்றம் யாருக்குமே கட்டுப்படாத ஒரு தனியான அமைப்பு, நீதியை நிலைநாட்ட வேண்டிய அமைப்பு. அந்த அமைப்பே ஒரு சமூக ஆர்வலரை காப்பாற்ற முடியல அப்படின்னா எதற்காக இந்தியாவில் நீதிமன்றங்கள் இருக்குது? அதை பூட்டிட்டு போயிடலாம். அதிலே அதனால தான் முதல்லயே சொல்லியிருந்தேன், முதல் வரியிலேயே சொல்லியிருந்தேன், இன்னைக்கு நாட்டில் எல்லா நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் காரணம் நீதிமன்றம். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே தொண்ணூத்தி ஒன்பது குற்றங்கள் களையப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஜகபர் அலி அப்படிங்கிறவரை மரணம் அடைஞ்சிட்டாரு. அதற்கு காரணம் சென்னை உயர் நீதிமன்றம். அது எல்லாமே நம்ம எல்லாம் மறந்துட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு போயிட்டோம். ஆனா அவரை இழந்த அந்த குடும்பம் இன்னும் நடுத்தருவில் நின்றுட்டு இருக்கு. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக அரசியல் கட்சிகள். இந்த news Tamil twenty four into seven செய்தியாளர் தாக்கப்பட்டதற்கு எதிர்கட்சிகள் நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் seeman எல்லாமே கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்த ஆதரவு கட்சிகளான காங்கிரஸ் கட்சி மற்றும் உலகத்தையே காப்பாற்றான்னு கிளம்பி வந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வாயை திறக்க மறந்துட்டாங்க. அதை போலவே சேட்டலைட் ஊடகங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட பணத்தை வாங்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான செய்தியை தன் துறை சார்ந்த ஒரு செய்தியாளர் தாக்கப்பட்டதையே பெரிய அளவுல நியூஸா வெளியிடல சேட்டலைட் ஊடகங்கள். சில யூடியூப் சேனல் மட்டுமே இந்த செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. அதை போலவே ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல், குற்றம், போதை இதை எல்லாமே தொடர்ந்து தினைக்கு பேசிக்கிட்டே இருந்த சவுக்கு சங்கரை இனிமேல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய ஆதரவோட அவருடைய வாயை கட்டி போட்டிருக்கிறார்கள். மொத்தத்துல இந்தியாவில் ஜனநாயகம் அப்படிங்கிறது பெயர் அளவிலே இருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.